ஓகே ஓகேங்க சார்.
ஏன் அப்ப வேணும்னு முடிச்சிட்டீங்களா?
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த மாதிரி படத்தை பார்க்க.
ஏமா
இல்ல, அந்த மாதிரி படம் பார்க்கணும்னா நீங்க எங்க படம் பார்க்க தேவையில்லை.
நீ இந்த பாரு, கிஸ் அடிக்கிறதுக்கே ட்ரை பண்ணாரா?
சார்ன்றதுனால இல்லை.
அந்த ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறது, ப்ளூ ஃபிலிம் வந்து ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து சரியா ரிவீல் ஆகலைன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே ஓகேங்க சார்.
ஏன் அப்ப வேணும்னு முடிச்சிட்டீங்களா?
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த மாதிரி படத்தை பார்க்க.
ஏமா
இல்ல, அந்த மாதிரி படம் பார்க்கணும்னா நீங்க எங்க படம் பார்க்க தேவையில்லை.
இந்த பாரு, ஏமா நான் 7 வருஷம் சப் இன்ஸ்பெக்டரா இருந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி லொல்லு பண்ணா அப்புறம் நாமளும் கிழிஞ்சு வடக்க ஒடுக்கமா இருக்கு.
இல்லை சார், அது அதுக்காக எடுத்தது இல்லை.
இல்ல கதை வந்து அந்த
அந்த
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருமே மீடியான்ற ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே, அதுவும் இந்த புத்தாண்டு லைக் ஆங்கில புத்தாண்டுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஜயான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் லாரான்ற படத்துல. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர். யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார், டைரக்டர் சார் மற்றும் கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன், எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாமல். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. என்னை வந்து படம் பார்க்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். பட் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட் இங்கே எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை. Thank you.
அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ரீசன்ஸ் அப்படிங்கிறது இல்லை சார். ஆக்சுவலாக லாரான்றது அந்த ஒரு கேரக்டருக்காக நாங்கள் டிசைன் பண்ணது. ஸோ அதுக்கு நியரஸ்டாக தான் லாரன்ஸ் அந்த நெகட்டிவ் கேரக்டருக்கும் அமைஞ்சது. ஸோ அடுத்து 4-5 டைட்டில்ஸ் யோசிக்கும் பொழுது இது கொஞ்சம் கேட்சியாகவும் எங்கள் டீம் எல்லாருக்குமே அது பிடிச்சதாகவும் இருந்தது. ஸோ அப்படி செலக்ட் பண்ணது தான். Thank you.
ரொம்ப நாளா டைட்டில் ரிவீலே பண்ணல எங்களுக்கு. போஸ்டர் வந்தபோது தான் லாரான்ற டைட்டில் எங்களுக்கு ரிவீல் ஆச்சு. ஏன், அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, எடுத்து முடிக்கிற வரைக்குமே நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே இது என்ன கதை அப்படின்றது வந்து அவங்களுக்கு பெருசாக புரியலை. சொல்லப்போனால் என்ன எடுத்துட்டு இருக்கோம், ஏன்னா எல்லாத்துக்குமே தனித்தனியாக ட்விஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டரோட பெருசாக ட்ராவல் இருக்காது. ஆனால் ஸ்க்ரீன் பிளேல நான் கனெக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ ஆர்டிஸ்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு அது தெரியாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு கதையே பெருசாக புரியலை. நான் சொல்கிறத வச்சு அப்படியே பண்ணியிருக்காங்க. அதனால பெருசாக டைட்டில் ஃபைனலாக பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்டு அது எதுவும் மாற்றலை, ஆரம்பத்துலேயே முடிவு பண்ணதான் அதை அப்படியே கரெக்டாக வச்சிட்டோம். Thank you.
இந்த படத்துல அந்த கதாநாயகிக்கு ஏற்கனவே அந்த வீசிங் ட்ரபிள் இருக்கு.
சொல்லுங்க. ஆமாங்க சார்.
அதுலதான் அவ இறந்தா.
ஆமாம்.
எதுக்கு இவரு தூக்கி கொண்டு கடல்ல போடுறாரு, அந்த ஆத்துல போடுறாரு? ஏன்னா அவருக்கும் தெரியும், அவன் பையன் எப்படி சொல்லியிருப்பான்.
ஆ ஆமாம் சார்.
அது பெரிய எரர் ஆச்சே.
அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு இயக்கத்தோட தொடர்பு இருப்பாங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்போம்.
ஆமா, அது தெரியுது
ஸோ இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு முஸ்லீமா இருந்து ஒரு அரசியல்வாதி, அதுவும் எந்த விதத்திலையும் கரப்டட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த பொண்ணு சம்மந்தமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆசிரமமே க்ளோஸ் பண்ற லெவலுக்கு போயிருக்கு.
சார். நான் படம் பார்த்துட்டேன், ஷார்ட்டா சொல்லுங்க, அது லாஜிக் எரரா இல்லையா?
அது லாஜிக் எரர் மாதிரி தெரியலங்க சார்.
எப்படி தெரியாம இருக்கும்? ஏங்க இவருக்கு
இல்ல சார், நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கலன்னு நினைக்கிறேன் சார். நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கலன்னு நினைக்கிறேன் சார். இல்ல சார், உண்மையா அதுதான் சார்.
இப்ப நான் கேட்ட இருப்பேன், நான் சொன்னது வந்து அந்த பொண்ணுக்கு வீசிங் ட்ரபிள் இருக்குது, கதாநாயகன் தெரியும், கதாநாயகன் அப்பாவுக்கும் தெரியும்.
இல்ல இல்ல இல்ல. சொல்லுங்க சார். ஆமா ஆமா.
ஏன்னா அப்படியே ரிவீல் பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பேசாம டாக்டர்கிட்ட போனா அவரே சொல்லிட்டு போறாரு, இது வந்து டியூ டு வீசிங் ட்ரபிள் செத்து போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு இல்ல?
ம். அந்த கேரக்டரே தெளிவா பதில் சொல்லுவாரு. அப்படி இந்த பொண்ணுக்கும் நம்மளுடைய ஆசிரமத்துக்கும் என்ன தொடர்பு, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலைமை என்ன ஆகும்? இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு துரத்தி விடப்பட்டதுனாலதான் அந்த பெரியவங்க எல்லாத்தையும் நீ தத்தெடுத்து வச்சிருக்க. இனிமே இங்க இருந்து துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
இல்ல, அந்த கேள்வியே லாஜிக் இல்லை. என்ன காரணம்னா அவரே வந்து எம்எல்ஏ, அவரால் முடியாதுதான், விடுங்க, அது லாஜிக் எரர் தான்.
ஓகே,
இன்னொன்னு, இவர் கதாநாயகனுக்கு லிப்கிஸ் சான்ஸ் கொடுக்காம இவரு கொடுத்த காரணம் என்ன?
கதாநாயகன் வந்து ரொம்ப நல்ல ஒரு இஷ்டம்,
அவரை கட்டார வச்சிட்டீங்களா?
அவருக்கு ஒரு ஜாலியான பர்சன், இவருடைய கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்.
அப்ப எத்தனை தடவை கிஸ் அடிச்சாரு? எத்தனை தடவை கிஸ் அடிச்சாரு?
அவரு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாரு. ஃபர்ஸ்ட் தடவைன்றதுனால
எது கிஸ் அடிக்கிறதுக்கே ட்ரை பண்ணாரா?
இல்ல இல்ல அந்த ஷாட் வந்து ஒரு 10 டைம் போச்சுன்னு வைங்களேன்.
அது உங்க விருப்பம்
அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது.
இல்ல, அது அவர் விருப்பமா உங்க விருப்பமா?
ஏன்னா இல்ல சத்தியமா ரெண்டு பேர் விருப்பமும் கிடையாது, எனக்கு பெஸ்டா வரணுன்றதுனால ட்ரை பண்ணோம்.
10 தடவை.
என்னைகளை நீங்க டக்குன்னு கேட்டதுனால ஒரு குத்து மதிப்பாக சொன்னேன்.
உங்க அனுபவம் எப்படி இருந்துச்சு? கொடுங்க அவர்கிட்ட. முத்த அனுபவத்தை சொல்லுங்க.
கார்த்தி, நான் பின்னாடி வேணா.
அந்த
கார்த்தி, நான் தலை கொஞ்சம் பின்னாடி வேணாம். முன்னாடி போட்டு நீ நானா கையெல்லாம் தூக்கினு
சார் சொல்லுங்க சார்.
கேட்ட புரியலையா?
முத்தம் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்களா
10 தடவை ஏன் கொடுத்தீங்க?
பின்னாடி வேணாம் தலை.
சார்?
நீங்க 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 பேச்சுலரா மேரிடா?
10 தடவை அப்படின்னா
போட்டு தலையும்.
Recently married sir.
Recently married.
ஆமாம்.
அப்ப இந்த படம் எடுத்த பிறகு கல்யாணம் பண்ணிட்டீங்க
இந்த படம் எடுக்கும்போது 3 மாதத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆச்சு.
இல்ல?
90 டேஸ்ல எங்களுக்கு.
அப்பவே உங்களுக்கு முத்தம் கொடுக்க தெரியாது, போய் தானே?
அப்படி இல்லை சார், முத்தம் கொடுக்க தெரியும் சார்.
என்ன அப்படி இல்லை? ஏங்க பேச்சுலர்னா கூட ஏதா ஈக்கு புக்கா இருப்பான், புரியுதா?
ம் ஆமாம்.
நீங்க கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆச்சு.
முத்தம் நான் கொடுக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லையே சார். முத்தம் கொடுக்க தெரியும்.
அவர் தானே சொன்னாரு 10 டேக் எடுப்பாருன்னு.
10 டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார். அது பின்னாடி யாரும் நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது, இல்ல லைட்டிங் எதாவது ஆகுது. திருப்பி நாங்க ஒரு சீன்ல வந்து 2 பேரும் அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க, ஃபேஸ் கேமரா ஃபேஸ் பண்ணிருக்காங்க. நான் சைட்ல இருந்து மேலே ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும். ஸோ அந்த இடத்துல ஒரு 2-3 பின்னாடி ஏதாவது ஒன்று ஆகுது. ஒரு டைம் நாங்க மிஸ் பண்றோம். அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார். அடிக்க தெரியாம மிஸ் பண்ணல.
பதட்டம்.
இல்லையா?
பதட்டத்துல 2-3 டைம் மிஸ் ஆச்சு சார்.
இல்ல கல்யாணம் ஆனா பதட்டம் வராதே.
சார் கிஸ் நல்லாவே அடிப்பேன் சார், அடிக்க தெரியாதா இல்ல?
ம்.
கல்யாணம் ஆனதுனால தான் சார் பதட்டம்.
அப்படியா? பொண்டாட்டி என்ன சொன்னாங்க?
இது வீட்டுல எங்கேயாவது பார்த்துட்டாங்கன்னா தெரியும்ல.
வீட்டுல இன்னும் தெரியாது சார், நான் இந்த சீன் பண்ணியிருக்கேன்னு தெரியாது.
தெரியாதா? வாங்க தெரியும். சரி.
டைரக்டர் சார், காரைக்கால் எம்எல்ஏ வந்து ஒரு இஸ்லாமியர். அதனால தான் அந்த எம்எல்ஏ கேரக்டர் இஸ்லாமியராக வச்சிங்களா, இல்லை வந்து ப்ரொடியூசருக்கு அவர் நண்பருங்கிறதுனால எம்எல்ஏ கேரக்டர் இஸ்லாமியராக வச்சிங்களா?
இல்லைங்க சார், ஆக்சுவலாக அந்த கேரக்டர் டிசைன் பண்ணும்போது என் ஃப்ரெண்டு பேர் மெஹரூஃப். டக்குன்னு அது தோணுச்சு. இந்த படத்துல வந்து ஒவ்வொரு கேரக்டருக்குமே அவங்கவுங்களுடைய பேரை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். இன்ஸ்பெக்டருக்குமே அவருடைய ஒரிஜினல் பேர் கார்த்திகேசன். அது ஏன் மாற்றணும்னு எனக்கு பெருசாக தோணலை. ஓகே, அப்படியே இருக்கட்டுமே, லைவாக ஒரு கேரக்டரோட நேமும் ஈஸியாக ரிஜிஸ்டர் ஆகும். ஒருவேளை இது கேரக்டராக வரும்போது கார்த்திகேசன்ற பேர் பதிவு பண்ணுறதுக்காக தான் அவர் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டாரு. அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் நேமை யூஸ் பண்ணியிருப்பேன். அதே போல் அந்த எஸ்ஐ கேரக்டர் எழுதிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஆல்பர்ட் பக்கத்தில் இருந்தாரு, அவருக்கு ஆல்பர்ட்னு பேர் வச்சிட்டேன். அந்த மாதிரி மெஹரூஃப்னு வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் ஆயிட்டாரு, அவ்வளோதான்.
இல்ல
அது போக ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் நாங்கள் தேவைப்படுச்சு. அந்த நல்ல பாடல், அடுத்து அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள், ஸோ அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது இது பெட்டரா இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த வேரியேஷன், அந்த கதை களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்டுக்கும் நிறையா எனக்கு என்ஹான்ஸ் ஆச்சு. என்ஹான்ஸ் ஆனதுனாலையும் அது ஸ்ட்ரைக் ஆனதுனாலையும் அந்த கேரக்டர் நேம் வந்து அப்படியே வச்சது. பட் முஸ்லீமா இருந்தால் அந்த இடத்துல எனக்கு கேரக்டர் எலிவேஷன் கிடைச்சது, அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணேன்.
அந்த அந்த ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறது, ப்ளூ ஃபிலிம் வந்து ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து சரியா ரிவீல் ஆகலைன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே ஓகேங்க சார்.
ஏன் அப்படி வேணும்னு முடிச்சிட்டீங்களா?
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த மாதிரி படத்தை பார்க்க.
ஏமா
இல்ல, அந்த மாதிரி படம் பார்க்கணும்னா நீங்க எங்க படம் பார்க்க தேவையில்லை.
எனக்கு இந்த பாரு, ஏமா நான் 7 வருஷம் சப் இன்ஸ்பெக்டரா இருந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி லொல்லு பண்ணா அப்புறம் நாமளும் கிழிஞ்சு வடக்க ஒடுக்கமா இருக்கு.
இல்லைங்க சார், அது அதுக்காக எடுத்தது இல்லை.
இல்ல கதை வந்து அந்த போர்ஷன் நல்லா இருந்துச்சு.
அந்த ம் ம் ம்
இது வரைக்கும் எந்த படத்துலையும் இல்லாத ஒரு விஷயம் ஹிந்தி படத்துல இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
ஓகே.
நான் வருஷத்துக்கு 300 படம் பார்க்குறேன். ஏமா வருஷத்துக்கு நான் 300 படம் பார்க்குறேன் தெரியுமா? நீ எத்தனை படம் பார்க்குற? இப்படிலாம் பேசக்கூடாது, தெரியுதா? சாரி கேள்.
சாரி ஐயா.
அதாவது அப்போ அந்த அதை ஏன் அதிகமாக காட்டாததுக்கு அந்த காரணம் என்ன? ஒரே ஒரு சின்ன டயலாக்ல சொல்லிட்டு போயிட்டீங்க,
எனக்கு அது பெருசாக உடன்பாடு இல்லை, அந்த கதைக்கு தேவைப்படுச்சு.
அப்புறம் அதை வச்சுக்கவே வேண்டாமே.
இது வந்து பார்த்தீங்கன்னா not of the story producer சொன்னார். அதை வந்து நான் பல கிளை கதைகளோட திரைக்கதை அமைச்சேன். என்னோட கிரியேட்டிவிட்டியில அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வல்கராக எடுக்கிறது எனக்கு கொஞ்சம் உடன்பாடு குறைவாக இருந்தது. அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சார்ல பாதி கட் பண்ணிட்டாங்க, இவ்வளவு வேண்டாம்னு சொல்லி. நான் விஷுவலாக எதையுமே அதில் காட்ட விரும்பலை. அதனால் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தலை. அப்படின்னு அது எனக்கு அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தது.
தயாரிப்பாளர் கொடுங்க.
சொல்லுங்க சார்.
இந்த கேரக்டர் ஏன் தேர்வு பண்ணீங்க?
இந்த கேரக்டருங்க சார்.
உங்க கேரக்டர் தான்.
இந்த படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் ஃபர்ஸ்ட் இல்லை. நான் வந்து 25 வருஷமா நான் நடிக்க ட்ரை பண்ணேன். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காதனால நான் பில்டர், ஒரு லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து, மெட்டீரியல்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு பில்டராக ஆகி அப்படி ஒரு படம் எடுக்க வந்தேன். நான் ஒரு லீடு கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
கரெக்ட்.
அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசுல 92ல வந்து எங்க ஊர்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர். காரைக்காலை பத்தி உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஜாலியான ஊர். 100 ரூபா இருக்கும் ஜாலியா இருப்போம், 10,000 ரூபாய் ஜாலியா இருப்போம். காரைக்கால் உங்களுக்கு தெரியும், 10 ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும், 20 ரூபாய்க்கு பிராண்டி கிடைக்கும். அந்த பொருள் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்.
காரைக்காலில் கலெக்டராக இருக்கார் என் தம்பி. ம்
நான் வந்து ஃபருக் மரைக்காய் வந்து பார்த்துட்டே இருந்தேன்.
ம்
அவரு சாயலும் நம்ம சார் சாயலும் ஒரே மாதிரி இருந்தோம்.
ம்
அது ஒரு அவருக்கு தெரியும், ஃபருக் மரைக்காய் யாரு, அவர் காரைக்கால தான் அவருக்கு தெரியும். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் கோயில் ஃபேமஸ், ஆனா மாதா கோயிலும் ஃபேமஸ், பள்ளிவாசலும் ஃபேமஸ் எங்க ஊர்ல. இப்ப ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம கொண்டு வரணும்.
ஏன் அங்கே மாம்பழ திருவிழாவே அங்கே தான் நடக்கும். மாம்பழ திருவிழாவே அங்கே தான்.
அதான் சார், அதான் மாதம் திருவிழான்னு சொன்னாங்க. காரைக்கால் அம்மையார் கோயில் திருவிழா இருக்கீங்களா?
ம்.
அந்த மாதிரி இந்த எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எம்மனும் சம்மதங்கிற மாதிரி எல்லாமே காரைக்கால இருக்கும். என்னுடைய பார்வையில வந்து எல்லாருமே படத்துல இருக்கணுங்கிறதுனால நான் டேரக்டர் வந்து இது மாதிரி இருக்கணும் விஷயம் அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் கன்வே பண்ணேன்.
இல்லை, இதுல வந்து உங்களுக்கு வில்லன் லுக் இருக்கு.
சரி சார்.
அதை நீங்க உணர்ந்தீங்களா?
இல்ல இல்ல, அடுத்த படத்துல நான் இல்லைன்னா பண்றேன் சார்.
அதனால
இன்னொரு படம் பண்ணியிருக்கேன், இல்லைன்னா பண்ணியிருக்கிறேன். அடுத்த அந்த படம் நெக்ஸ்ட் வருது, அடுத்த படம்.
ஏன்னா அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து ஒரு பெக்யூலியரான கேரக்டர்.
Okay sir.
நீங்க எப்ப பார்த்தாலும் வில்லன் லுக்கையே பார்த்துட்டு இருந்தீங்க.
இல்லை சார், நான் ப்ரொடியூசரு, அதெல்லாம் ப்ரொடக்ஷன் நானே பார்க்குற மாதிரி ஆகி போச்சு. எப்போதும் நம்ம கொஞ்சம் டென்ஷனாகவே வச்சிருப்பாங்க. அதனால கேரக்டர் கொஞ்சம் சூட்டபிள் ஆயிடுச்சு.
டைரக்டர் இதை கவனிச்சுக்கலாம்ல.
உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரு ஒரு டீமை வச்சுட்டு நம்ம நகர்த்து போனோம்.
ரைட்டு. இல்லை, ஏமாந்தா அவ்வளோதான், க்ளோஸு.
இல்லை நிச்சயமா அவருக்கு தெரியும் சார். இண்டஸ்ட்ரி நான் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் பார்த்ததுனால எனக்கு மாதிரி ஈஸியாக ஹேண்டில் பண்ணேன்.
ம்
அது சப்போர்ட்டுக்கு நிறைய நம்ம வர்க்கி சார், அசோக் சார், நம்ம டீம் எல்லாமே சப்போர்ட்டாக இருந்தாங்க. எனக்கு நம்ம டீம் சப்போர்ட் இருந்தாலும் இந்த படத்தை வச்சு இவங்க கொண்டு வந்து முடிஞ்சது.
ம்
நான் ஒரு சின்ன ஒரு பில்டர் தான், பெரிய ஆள் கிடையாது. இங்கே சாய்கிராம வளசரவாக்கம், கோடம்பாக்கம், புளியங்குளம், பவர் எல்லாம் சந்து பொந்தெல்லாம் சுத்தின ஆள் தான் நான்.
ம்.
சென்னை பற்றி தெரியும். வந்தப்பயே ஷூவெல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வேணும்னு. எனக்கு அது சென்னை பற்றி தெரியும். அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்துருக்கிறேன் எனக்கு. அதனால நம்மளால யாரையும் ஏமாற்ற முடியாது.
இல்லை, இந்த படம் வந்து உங்களுக்கு நஷ்டம் வராதுங்கிற
நஷ்டம் வராது சார். அது எனக்கு தெரிஞ்ச சின்ன தெரிஞ்சா வந்திருக்கேன். நஷ்டம் வராது சார்.
உண்மையில இதற்காக தான் பாராட்டுறேன். ஏன்னா இதுதான் எங்களுக்கு தேவைதான்.
ஓகே ஓகே. சரி சரி சரிங்க சார்.
ஏன்னா படம் வந்து பெருசா வெற்றி பெறுதா போல எங்களை தெளிவாக சொல்றீங்க பாருங்க.
சரி சரிங்க, சரி சரிங்க சார்.
அந்த படத்தை வந்து ஒரு வில்லன் லுக்லேயே ஒரு டென்ஷன்லேயே எடுத்துட்டு இல்லை சார் I'm happy அப்படின்னு சொல்றீங்க பாருங்க.
சரி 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 சரிங்க.
புத்தாண்டு வாழ்த்து.
Thank you sir, thank you, thank you very much.
Okay, thank you sir.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சந்தோஷம். ஒரு ஹாப்பி நியூ இயரை ஹாப்பி ஆக்குறது உங்களோட presence. First day of the year as artist or cinema சார்ந்த இந்த குழு எல்லாரும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு அதுக்கு லாரா இன்ஸ்ட்ருமெண்டலாக இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு புது டீமோட ஒரு ஆனஸ்டான முயற்சி. ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் பார்த்த பிறகு வெளியில் அவங்களோட கமெண்ட்ஸு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. உங்களோட வியூ பாயிண்ட்டும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஃபீட்பேக்கும் எதிர்பார்த்து இந்த முழு டீம் காத்துக்கிட்டு இருக்கோம். Thank you.
Sir, தயாரிப்பாளர் ரெண்டு வார்த்தை.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரையும் இந்த புத்தாண்டு அன்னைக்கு மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் லாரா திரைப்படத்தோட ப்ரெஷ் ஷோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு நம்ம ப்ரொடியூசரோட ஒரு முயற்சி, ஒரு கனவு. அந்த கனவு இப்போது உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கு. இதோட சக்ஸஸ் வச்சு அவர் மீண்டும் மீண்டும் நிறைய படங்கள் எடுக்கணும் என்று நான் I hope the dream comes true. அவர் அது ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, பேஸ்ட் ஆன் the success இன்னும் நிறைய படங்கள் எடுப்பேன் அப்படின்னு. ஸோ அந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்து இந்த படம் பார்த்து உங்களோட கருத்துக்களை, உங்களோட வியூ பாயிண்ட்ஸை பகிர்ந்துட்டு படம் மேலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் என்று நம்புகிறேன். Thank you, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருமே மீடியான்ற ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே, அதுவும் இந்த புத்தாண்டு லைக் ஆங்கில புத்தாண்டுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஜெயான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் லாரான்ற படத்துல. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர். யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார், டைரக்டர் சார் மற்றும் கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன், எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாமல். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. என்னை வந்து படம் பார்க்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். பட் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட் இங்கே எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை. Thank you.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பண்ணுறதுக்கு. வாய்ப்பு கொடுத்த கார்த்திகேசன் சார் அவர்களுக்கும் மணிமூர்த்தி சார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. உங்கள் மீடியா சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் நல்லபடியாக போகணுன்ற நம்பிக்கை இருக்குது. Happy new year. Thank you.
ஹாய், இங்கே வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே முதற்கண் வணக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைமாக இந்த படம் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஃபஸ்ட்டு படம் கூட. நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறது நீங்கள் மக்களாகி நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, என்னுடைய டேரக்டர், அப்புறம் producer sir, co director sir, அப்புறம் மியூசிக் டைரக்டர், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நிறையா விஷயங்கள் செதுக்குனதுலேருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்ததுலேருந்து நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த படம் வந்து ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வர்ற புதுசாக நாங்கள் வர கலைஞர்ஸ்லாம் நீங்கள் தான் மேலே மேலே நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி சார் அசோக் சார் சொல்லவே தேவையில்லை. சார் வந்து சூப்பராக கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அசோக் சார், வர்கீஸ் சார் எல்லாருக்குமே நல்லா ஸ்கோப் இருக்குது. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much. First time. Sorry, என்னுடைய பேர் வந்து பாலா, உண்மையான பேர். என்னுடைய கேரக்டர் பேர் லாரன்ஸு. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். Thank you so much.